லூசி அப்படிங்கிற ஒரு பொண்ணை அடைச்சு வச்சு பயங்கரமா சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற அந்த பொண்ணு அதுக்கப்புறமா ஒரு ஆர்ஃபனேஜ்ல சேர்றாங்க. அவளை யாரு அப்படி டார்ச்சர் பண்ணாங்கன்னு அவளுக்கு சரியா தெரியல. அது மட்டும் இல்லாம அவ ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அந்த ஆர்ஃபனேஜ்ல ஆனா அப்படிங்கிற பொண்ணோட ஃப்ரெண்ட் ஆகுறா. ஆனா கிட்ட மட்டும் ஒரு விஷயத்த சொல்றா. அது என்னன்னா, இப்பவும் ஒரு உருவம் வந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றா. 15 வருஷம் கழிச்சு அந்த லூசி அப்படிங்கிற பொண்ணு ஒரு பியூட்டிஃபுல்லான நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையுமே சாகடிச்சிடுறா. ஆனாக்கு கால் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தவங்கள நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த ஃபேமிலியில இருந்த எல்லாருமே நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாவும் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. உண்மையிலே இந்த ஃபேமிலி தான் லூசியை டார்ச்சர் பண்ணாங்களா? அப்படி டார்ச்சர் பண்ணியிருந்தா எதுக்காக டார்ச்சர் பண்ணணும்? லூசிய ஒரு உருவம் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றது உண்மையா? இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த சைக்கலாஜிக்கல் த்ரில்லரோட கதை. நொடிக்கு நொடி த்ரில்லிங்காகவும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யத்தையும் கண்டிப்பா இந்த படத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான மூவிஸை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.